அரசு நியாயமாக செயற்படுமாக இருந்தால் பட்டளந்த போன்று வெளிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார் மவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் பட்டளந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அதை இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து ஜேவிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கலவரம் ஏற்பட்டது வெலிக்கடை சிறைச்சாலையில் அங்கு படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் கலவரம் ஏற்பட்டு இயக்கங்களுக்கும் தமிழ் இளைஞர் சாரை சாரையாக சென்றனர் ஆகவே ஒரு கேள்வியை இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன் இதை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்ததை போன்று ஜே ஆர் ஜெயவர்தன ஆட்சி காலத்தில் வெளிக்கடை சிறையில் காடையர்கள் வெளியிலிருந்து உள்ளே அழைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் அவர்களுடைய உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்பது கூட தெரியாமல் இருக்கின்றது ஆகவே இந்த அரசு நியாயமாக இருந்தால் படுகொலையையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் எல்லாருக்கும் வணக்கம் பிரித்தானியா நான்கு பேருக்கு தடை விதித்திருக்கிறது மனித உரிமை முதல் சம்பந்தமான நடவடிக்கை என்ற அடிப்படையிலே இதை நாங்கள் முதல்லே வரவேற்கின்றோம் ஆனால் ஒரு வினோதம் நடைபெறுகிறது தென்னிலங்கையிலே இப்பொழுது இருக்கின்ற அரசு சார்ந்தவர்கள் உட்பட ஜேவிபி உட்பட எல்லா அரசியல் க கட்சிகளும் ஒன்றாக நின்று இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது வினோதமாக இருக்கிறது ஜேவிபி அரசாங்கம் ஆரம்பத்தில் இருந்து எங்களுடைய இனப்பிரச்சனை சம்ப சம்பந்தமாக ஐநா சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட உடனே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆதரவை கொடுக்கவில்லை என்பது முதலாகும் இரண்டாவது இப்பொழுது இந்த நான்கு பேருக்கு பிரித்தானியா தடை வித்து விதித்ததை வைத்துக்கொண்டு அவர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் கூக்குரல் போடுகின்றது இரண்டாவது இனவாதத்தின் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் அறிந்து கொள்ள முறை அறிந்து கொள்வது சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே மிக உண்மையிலே ம மனம் மருந்தத்தக்க ஒரு உடையம் எப்படி சிங்கள தேசத்திலே ஒருவருக்கு ஏதாவது உண்டால் ஒன்றிணைந்து செயல்படுகின்ற ஒன்றிணைந்து குரல் கொடுக்கின்ற ஆட்சியாளர்களாக இருக்கலாம் அல்லது கட்சிக்காரர்களாக இருக்கலாம் ஒன்றாக தங்களுடைய குரல்களை கொடுக்கின்ற உடயங்கள் நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்த விடையும் இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் எங்களுக்குள் ஒற்றுமை இல்லாத ஒற்று ஒற்றுமை ஈனத்தை இன்றைக்கு நாங்கள் பெரிய விஷயமாக அதை ஒரு அக்கறை இல்லாத ஒரு உடயமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய போராட்டங்களும் ஒருமித்த போராட்டங்களாக அது நடைபெறுவதில்லை ஒருவரும் நினைத்துதான் போராட்டங்களை மேற்கொள்கிறார்கள் ஆகவே தொடர்ந்தும் எங்களை பார்த்து எங்களுடைய இந்த மனித உரிமை மூரல்களை செய்கின்றவர்களுக்கு பிரித்தானிய அரசு ஐநா சபை கூட ஒரு எதிரான கருத்துக்களை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த தருணத்தில் என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் எல்லோரும் தமிழர்களாக பிறந்து பேசியே நேச நேசிக்கிற எல்லோரும் இதை ஆதரிக்க வேண்டும் மனித உரிமை மீறல் சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே அவர்களுக்கு நியாயம் வழங்குகின்ற தீர்ப்பு வழங்குகின்ற நிலைப்பாடு ஏற்படுத்தப்படுவதற்கு நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுத்த செயல்பட வேண்டும் ஆகவே இன்றைய நிலையில் நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் தென்னிலங்கையில் இருப்பவர்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களை அளிக்கின்ற வாய்ப்புகளை மிக விரைவிலே செய்வார்கள் என்பது சட்ட தெளிவான ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன் ஆகவே நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த புதிய அரசாங்கம் கூட அது ஒரு போராட்ட இயக்கம் என்று பார்க்கின்ற நிலை மாறி இந்த ஒரு இனவாத அரசாக தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு செயல்பாட்டை கூடுதலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஆகவே இந்த பிரித்தானியாவினுடைய நிலைப்பாடு அதே சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் உலக நாடுகள் செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன் அதே நேரத்தில் எங்களுக்குள்ளே இருக்கிற பகமைகளை மறந்து எங்களுக்காக மதித்த எங்களுக்காக உயிர் கொடுத்த பொதுமக்கள் போராளிகள் இன்னும் இந்த இலங்கை தேசத்திலே தமிழர்களுடைய பிரதேசம் அளிக்கப்படுகின்ற சூழலில் இந்த அரசாங்கம் கூட படிப்படியாக நில அகதி குப்பைகளை செய்வதும் புத்த கோயில்களுக்கு ஆதரவு அளிப்பதும் இப்படியான புத்த மதத்தை ஆதரிக்கின்ற தொடர்ந்தும் தங்களுடைய அந்த கதிரையை அலங்கரிக்கின்ற ஒரு செயல்பாடாக இப்பொழுது இந்த அரசாங்கம் மாறி வருகிறது உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்த விடயமாக இப்பொழுது அந்த மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது ஆகவே இந்த விடயத்தில் எங்களுடைய திருத்தாவினுடைய செயல்பாடு வரவேற்கத்தக்க விடயமாக நான் என்னுடைய கருத்தை சொல்லி ரெண்டாவது பட்டிலந்த அறைச்சை பாராளுமன்றத்திலே சமைக்கப்பட்டிருக்கிறது அது இவ்வளவு காலமும் தூசு கட்டாமல் இருந்து இப்பொழுது இந்த அரசு வந்தவுடன் அது பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறது உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்றினோம் அதே நேரத்திலே எண்பத்தி மூன்று கலவரம் ஏற்படுத்தப்பட்டது இந்த வெளிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டு அதன் எதிரொலியாகத்தான் அந்த ஒன்பத்தி மூன்று கலவரத்தின் பின்னணியிலே இயக்கங்களுக்கு எங்களுடைய இளைஞர்கள் சாரசேரையாக சென்ற வரலாறு இருக்கிறது ஆகவே ஒரு கேள்வியை நான் இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன் இந்த இதை நீங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தது போல இந்த எண்ப எண்பத்தி மூன்று கலவரத்திலே ஜேஆர் ஆர் ஜெயவாசனா தலை தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற போது ஜனாதிபதியாக இருக்கின்ற போது வழிகடை சிறையிலே காடையர்கள் வழியிலிருந்து உள்ளடக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் அவருடைய உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டென்று கூட தெரியாமல் இருக்கிறது ஆகவே இந்த அரசு நியாயமாக செயல்படுமாக இருந்தால் இந்த வெளிக்கடை படுகொலையையும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஆகவே இந்த ஆரம்பத்திலே இந்த வெளிக்கடை படுகொலை இந்த வட்டலங்கா பிரச்சனைகளுக்கெல்லாம் அது கூடுதலான விழ கூடுதலான உயிர் விழப்புகளை சந்தித்த இந்த எண்பத்தி மூன்று கலவர் இது வந்து வரலாற்றிலே முதன்மை இடத்திலே தான் படுகொலைகள் செய்யப்பட்டது சித்திரவதைகள் செய்யப்பட்டது ஆகவே இதை இந்த அரசாங்கம் உடனடியாக விசாரணையை கொண்டு வந்து அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று சரியாவிட்டாலும் ஒரு நியாயத்தை படிப்பிக்கின்ற நியாயத்தை ஒலிக்கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் எனது மக்கள் சார்பாக இந்த வெளிக்கடையிலே மறுநித்த மக்கள் போராளிகள் சார்பாக நான் ஒரு நியாயத்தை இந்த அரசாங்கம் இதிலே வரலாற்று ரீதியான இந்த படுகொலை விசாரித்து நீதி வழங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது புதிதாக வந்த அரசு அரசியல் கைதிகள் விடுதலையில் விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் கோருகின்ற போது அரசியல் கைதிகளே இல்லை என்று சொன்னார்கள் இப்பொழுது நேற்றைய தினம் அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக அது நாள் எடுக்கும் என்ற ரீதியிலே அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார் ஆகவே அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் காலங்களிலே இப்படியான கருத்துக்களை இவர்கள் சொல்லுகின்ற காரணங்களாக எடுக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன் பல அந்த தேர்தல் காலங்களிலே டிசிசி ஏன்னா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகிறது என்ன தேர்தல் காலங்களில் என்னென்ன செய்யப்போகிறோம் என்ற உதயங்களை எல்லாம் இந்த அரசு செய்ய முனைகிறது அவை பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெறுவதற்கான நோக்கத்தோடு அவர்கள் எப்படி செயல்பட்டார்களோ அதே போல் வடக்கு கிழக்கிலே கூடுதலான சபைகளை கைப்பற்ற வேண்டுமென்ற சிந்தனையோடு செயல்படுவது போல தெரிகிறது அதன் நிலைப்பாடு தான் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு ஒரு அமைச்சர் ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்ன அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் அவர்களுடைய விடுதலை உடனடியாக நடக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள் இதே அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் இந்த புதிய அரசும் புதிய ஜனாதிபதியும் மிக ஒட்ட வழியிலே தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள் ஆனால் இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் மாறி மாறி சொல்லுகின்ற விடயங்களாக இருந்தாலும் கூட அரசியல் கைதிகள் சிறையிலே பல வருடங்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது அவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் மு இருக்கிறேன் பத்து வகை தவறாக செய்திகள் கொடுத்திருக்கிறது உச்ச யாரை சந்திப்பார் எனக்கு கூட அப்படியான ஒரு செய்தி கிட்டவில்லை என்னை அவர்கள் கூப்பிடுவார்கள் என்று அதில் எங்க என்னுடைய பேரும் போடப்பட்டிருக்கிறது உண்மையிலே இன்னும் அந்த சம்பந்தமான எந்த கருத்தும் என்னோடு பேசப்படவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் ஆனால் நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம் இந்த பிரதமர் வருகின்ற போது சந்திக்க வேண்டும் என்று ஆனால் இந்திய அரசு தான் முடிவெடுக்க வேண்டும் யாரை கூப்பிடப்போவதாக என்று அதை இன்ற வரைக்கும் என்னப்படுத்த மட்டுமே அந்த அந்த சம்பந்தமான எந்த அறிவுத்தையும் எனக்கு சொல்லப்படவில்லை இது சம்பந்தமாக எனக்கு ஒன்றும் தெரியாது ஆகவே இது வந்து ஒரு சிந்தனையின் அடிப்படையிலே தான் எழுதப்பட்டிருக்கிறது ஆகவே என்னை படத்த என்னுடைய பெயர் அதில் இருக்கிறதால எந்த ஒரு அழைப்புதலோ அல்லது எந்த ஒரு கருத்து பரிமாற்றமும் நடைபெறவில்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட வருகின்றேன் நல்ல விஷயம் இதனால் உண்மையிலே செய்யப்பட வேண்டும் அப்படி அரசியல் சாசனம் திருத்தி அழுதப்படுகின்ற போது நாங்கள் எல்லாரும் ஒரே கூட்டாக இந்த இந்த எங்களுடைய இன பிரச்சனை சார்ந்த அரசியல் புதிய சாசனத்துக்கு எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று எப்படி நாங்கள் எண்ணினோமோ அதே போல் பாரத பிரதமருடைய வருகைகளில் நாங்கள் ஒற்றுமையான ஒன்றா ஒரு ஒரு அது எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு மூன்று நாலு முக்கிய பிரச்சனைகளை ஒன்றாக நாங்கள் கொடுப்பது சாலை சிறந்தது அப்பொழுதுதான் இந்த ஒற்றுமையை நாங்கள் அவருக்கும் வலியுறுத்த முடியும் ஆகவே இந்த உடையின் சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் ஒற்றுமையான ஒரு புரிந்துணர்வு சம்பந்தமாக எங்களுடைய இடத்திற்கு ஒற்றுமையாக கொடுப்பது சாலை சிறந்தது தனித்தனிய கட்சிகள் அளிக்கப்பட்டாலும் தனித்தனி கருத்துக்கள் கூறுவதை விட ஒற்றுமையாக எங்களுடைய கருத்துக்களை சொல்லுவது உண்மையிலே ஒற்றுமையை வலுப்படுத்துகின்ற அவருக்கும் ஒரு ஒற்றுமையாக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் சொல்ல முடியும் அவை எங்களுடைய கருத்து நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்களும் அதற்காக செயல்பட வேண்டும் ஆகவே அனைவரும் தேசியத்தை நேரிக்கின்ற கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து குரு கருத்தோடு நாங்கள் பார்த்ததை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும் உள்ளாட்சி மன்றத்தில் நிறைவேற்ற எந்த உள்ளாட்சி சதைகளை அமைத்துக் கொள்வதற்காக நீங்கள் சதைகளை அமைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்னை பொருந்த மட்டில் தேர்தல் முடிந்த பின்புதான் இந்த கருத்துக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும் ஏனென்றால் பல நிலவரங்கள் எப்படி அமையும் என்று எங்களை பொறுத்த மட்டிலே தெரியாமல் இருக்கிறது என்னை பொறுத்த மட்டிலே என்னுடைய மக்கள் நிச்சயமாக ஜேவிபிக்கு வாக்களிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து ஆகவே இந்த இங்கே சபைகளை அவர்கள் பிடிப்பார்களாக இருந்தால் மாகாண சபையும் எங்களை விட்டு போகும் அந்த அளவுக்கு எங்களுடைய தேசியம் அளிக்கப்படுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும் ஆறு வருஷங்கள் ஆறு மாதங்கள் போயும் இந்த அரசாங்கத்தால் ஒன்றும் கூட நகர்த்த முடியாமல் இருக்கிறது அபிவிருத்தி என்ற போர்வையிலே அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை அறியக்கூட அறிய முடியாமல் இருக்கிறது ஆகவே என்ன பண்ணாமல் மக்கள் தமிழ் தரப்புகளுக்கு வாக்களிக்க வேண்டும் அதே நேரத்திலே சங்க சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற போது நாங்கள் தேர்தல் முடிந்த பின்பு கூடுதலாக தமிழ் தரப்போடு இணைந்து தான் ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பு ஏற்படுவதற்கான சூழல்களை நாங்கள் உருவாக்குவோம் ஆகவே இவர்களோடு தான் பேசி ஒரு விளக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பது தேர்தல் முடிந்த பின்பு தான் நாங்கள் செயல்படுத்த முடியும் ஆனால் எங்களுடைய இந்த ஒற்றுமையாக எங்களுடைய சபைகளை நாங்கள் அமைப்பதாக இருந்தால் அது தமிழ் தேசியத்தோடு பற்றியுடையவர்களோடு தான் எங்களுடைய பேச்சுவார்த்தை